வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் கலங்கரை விளக்கம். கதைக்குள்ள போலாமா? கயல் அமைதியாக அந்த பங்களாவின் உள்ளே அடியெடுத்து வைத்தாள். அவள் விழிகள் பட்டாம்பூச்சியின் இறகை போல் படபடவென அடித்துக் கொண்டது. சுற்றி பார்த்து கொண்டே மெதுவாக உள்ளே சென்றவள் தயங்கி நின்றாள். யார்மா நீங்க, என்ன வேணும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு முதியவர் வெளியே வர அவரை அமைதியாக பார்த்து கொண்டு நின்றாள் அந்த பெண். அவள் அருகில் வந்த அந்த முதியவர் அவளின் மிரட்சியான பார்வையை பார்த்து லேசாக புன்னகை செய்தார். யாரும்மா நீ, எதுக்கு இப்படி உள்ள வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிற என்று அவர் கேட்டதும், நான் வந்து என் பேரு கயல், பிரபு. ஓ, பிரபு தம்பி வர சொன்னாரா? அப்படி பட்டுன்னு சொல்ல வேண்டியது தானேம்மா, அதுக்கேன் தயங்குற? சரி, அப்பாயின்மெண்ட் இருக்கா? இல்ல, அவரு போன்ல என்று அவள் தட்டு தடுமாறி கொண்டு கூறிக்கொண்டிருக்கும் போதே, பாண்டு தாத்தா, நான் தான் உங்களை வர சொன்னேன், இருங்க என்று மேலிருந்து படிகளில் கடகடவென இறங்கி வந்தான் பிரபு. அவனை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த கயல் முகத்தில் அப்பாடா என்ற நிம்மதி வந்தது. இதற்குள் அவள் அருகில் வந்த பிரபு, கயல் வந்துட்டியா? எப்ப வந்த? ரொம்ப நேரம் ஆகுதாம்மா? இல்ல, இப்பதான் வந்தேன். ஓ சரி தாத்தா, கயலுக்கு ஒரு கப் காப்பி எடுத்துட்டு வாங்க. சரி தம்பி என்று பாண்டு உள்ளே சென்றதும், உட்காரு கயல், இப்படி உட்காரு, அம்மா ரெடி ஆயிட்டு இருக்காங்க, வந்துடுவாங்க என்று அவன் கூறியதும் கயல் அமைதியாக சுற்றி பார்த்து கொண்டே அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். ஆமா, இப்ப அம்மாக்கு எப்படி இருக்கு? ஆ பரவாயில்ல, காலையில கண் முழிச்சாங்க, அப்ப கொஞ்சம் நினைவு வந்தது, உங்களை தான் கேட்டாங்க, அதுதான் கிளம்பி வந்தேன். நானும் அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், தோ அம்மாவே வராங்க என்று படிகளில் இறங்கி கொண்டிருந்த சுமதியின் அருகில் ஓடினான் பிரபு. கயல் அமைதியாக அவளை பார்த்து கொண்டே எழுந்து நின்றாள். பா, எவ்வளவு அழகா இருக்காங்க, இந்த வயசுலயும் அவங்க கம்பீரம், அதுல ஒரு பெருந்தன்மை, இவ்வளவு வசதி இருந்தும் எந்த ஆடம்பரமும் இல்லாம எப்படி சிம்பிளா இருக்காங்க. அந்த காட்டன் புடவை அவங்க கம்பீரத்தை இன்னும் அதிகமா காட்டுது. எவ்வளவு வசதி இருந்தாலும் கையில மெலிசா ரெண்டு வளையல், கழுத்துல ஒரு செயின், கல் வச்ச கம்மல், பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க. கையெடுத்து கும்பிடலாம் போல இருக்கு என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் போதே அவள் அருகில் வந்து அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றாள் சுமதி. அம்மா, நான் சொல்லல, கயல் காலையில அவங்க அம்மாக்கு முழிப்பு வந்துதான், அப்ப கூட உங்களை தான் கேட்டாங்களாம் என்று பிரபு கூறுவது ஒரு காதில் அவள் வாங்கினாலும் அவள் கவனம் முழுவதும் கயலிடம் இருந்தது. அப்படியே அவங்க அப்பா ஜாட எப்படி இருக்கா, வயசு பொண்ணு, இவ்வளையாவது அவர் பார்த்திருக்கலாம். எல்லாம் விதி. சரி கயல், சாப்பிட்டியாம்மா?
ஆ, இப்பதான் அந்த தாத்தா காப்பி கொடுத்தாரு. ஏன் டிஃபன் சாப்பிடலையா பாண்டண்ண என்று திரும்பினாள் சுமதி. இல்ல இல்ல வேண்டாம், நாம சீக்கிரம் போனா நல்லா இருக்கும். திரும்பவும் அம்மாக்கு. ஓ சரி சரி போலாம் வா. ஆ பிரபு போய் காரை எடு என்றாள் சுமதி. சரிம்மா என்று பிரபு கடகடவென வெளியே செல்ல கயலை அணைத்தபடி அழைத்துச் சென்றாள் சுமதி. அவளின் அந்த அரவணைப்பு கயலுக்கு ஏதோ ஒரு தாயின் ஸ்பரிசம் கிடைத்தது போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. அவள் சுமதியை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு நடந்தாள். கார் கதவை திறந்து இருவரும் அமர்ந்தனர். கார் புறப்பட்டது. சுமதி சீட்டில் சாய்ந்தாள். அவள் நினைவுகள் 20 வருடங்கள் பின்னோக்கி சென்றது. வைகுந்த் சுமதி தனது இல்லற வாழ்வை மிகவுமே இன்பமாக எடுத்துச் சென்று கொண்டிருந்தனர். திருமணமாகி 3 வருடங்கள் உருண்டோடினாலும் அவர்களின் அன்பு எந்த விதத்திலும் குறையவில்லை. அதற்கு சான்றாக இருந்தது அவர்களின் 2 வயது மகன் பிரபுதான். வாழ்க்கை என்றால் இவ்வளவு இன்பங்கள் கூட இருக்குமா என்பது சுமதிக்கு அப்பொழுதுதான் தெரிந்தது. சுமதி மயிலாடுதுறை அருகே ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். சிறு வயதில் தாய் தந்தை இருவரையும் இழந்த அவளை சித்தப்பா தான் எடுத்து வளர்த்தார். அவரின் குடும்ப பாரத்தில் இவளை 10வது வரை படிக்க வைத்தது அவர் செய்த பெரிய சாதனையாகவே இருந்தது. பிறகு டெய்லரிங் கற்றுக்கொண்ட சுமதி அக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்களுக்கு ஜாக்கெட், சுடிதார் என விதவிதமாக தைத்து கொடுத்து சம்பாதித்து சித்தப்பாவிற்கு உதவியாக இருந்தாள். எந்த வரதட்சணையும் வேண்டாம் என்று வரனமைய சந்தோஷமாக வைகுந்திற்கு மனம் முடித்து சென்னைக்கு அனுப்பி வைத்து தனது கடமையை முடித்துக் கொண்டார் சித்தப்பா. வைகுந்த் சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் சேல்ஸ்மேனாக பணியில் இருந்தான். தனக்கென்றிருந்த ஒரே ஆதரவு தனது தந்தை மட்டுமே. அவரும் ஒரு வருடம் முன்பு இறந்துவிட அவர் விட்டு சென்ற அந்த வீட்டில் தனியாக காலம் கடத்துவது சிரமமாக இருந்தது. வைகுந்திற்கு சமைத்து சாப்பிடக்கூட முடியாமல் தினமும் ஹோட்டல் சாப்பாட்டில் மிகவுமே பாதிப்படைந்தான். அதனால் தனக்கு ஒரு மனைவி வேண்டும் என்பதை விட வீட்டில் சமைத்து போட ஆள் வேண்டும் என்று அவசரமாக தரகர் மூலமாக பெண்ணை பார்த்து சுமதியை மணந்தான். என்றாலும் அவளது பயந்த சுபாவம், அவன் மீது காட்டும் அக்கறை, பாசம், விட்டு கொடுக்கும் தன்மை இவை அனைத்தும் அவனை கவர்ந்தது. ஒரு வருடத்தில் மகன் பிறந்ததும் அந்த மகிழ்ச்சி இரட்டிப்பானது. இப்படி மனைவி, மகன், தனது குடும்பம் என்று இன்பமாக சென்று கொண்டிருந்த அவர்கள் வாழ்வில் சில மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்தது. வர வர அவன் போக்கில் நிறைய வித்தியாசங்களை உணர்ந்தாள் சுமதி. இதை ஆரம்பத்தில் அவள் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை என்றாலும் போக போக அதன் தாக்கம் அதிகமாகியது. இதற்கு காரணம் மாடியில் புதிதாக வந்த மாதவிதான் என்பதும் அவளுக்கு விளங்கியது. அன்று இரவு சாப்பிட்டு முடித்ததும், சுமா, நான் போய் மாடியில கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரேன். என்னங்க இருங்க, நானும் வரேன் என்று சுமதி அவசரமாக தேய்த்து கொண்டிருந்த பாத்திரங்களை அப்படியே போட்டுவிட்டு கைகளை கழுவி கொண்டு ஈர கைகளை முந்தானையில் துடைத்து கொண்டு அவனுடன் வந்தாள்.
எதுக்கு நீ வர? அதுவும் சாமான தேய்க்கிறத விட்டுட்டு நீ போய் சாமான தேய், குழந்தை வேற தூங்குறான், எழுந்துட போறான். அதெல்லாம் ஒன்னும் எழுந்துக்க மாட்டான், நானும் வரேன் என்று படிகளில் காலை வைத்தவளை பட்டென கைகளை பிடித்து இழுத்தான் வைகுந்த். என்னங்க எதுக்கு இப்படி இழுக்கிறீங்க என்று தடுமாறி நின்றாள் சுமதி. தோ பாரு, நீ வர வேணாம், நான் சும்மா சாப்பிட்டதும் போய் படுக்க கூடாது, ஜீரணமாகாதே, அதுக்குதான் நடக்கிறேன். நீ எதுக்கு நடக்கிற? அதுதான் இவ்வளவு வேலை செய்யறிய, முதல்ல அத போய் செய் போ, நான் வந்துடுறேன் என்று படிகளில் ஏறினான். என்னங்க நீங்க திரும்பவும் வந்துடுவீங்களா இல்ல அங்கேயே இருப்பீங்களா? எனக்கு அது மட்டும் தெரிஞ்சா போதும் என்று தலையை குனிந்து கொண்டு அமைதியாக நின்றாள் சுமதி. சடால் என திரும்பி அவளை பார்த்து கொண்டு இறங்கி வந்த வைகுந்த், ஏய் என்ன ஒளர்ற என்றான் அவள் முகத்தை நிமிர்த்து கொண்டு. தெரியுங்க, நீங்க கொஞ்ச நாளா மாடியில தான் அதிகமா போக்குவரத்து வச்சிட்டு இருக்கீங்க. ஏய் என்ன சந்தேகப்படுறியா? இல்லைங்க, ஆனா நேத்து நைட்டு நான் நேர்லயே பார்த்துட்டேன். அதுக்கும் மேல. வைகுந்தின் முகத்தில் அதிர்ச்சி போய் ஒரு தெளிவு வந்தது. சரி உள்ளவா, இதுக்கு மேல நான் எதையும் மறைக்க விரும்பல என்று உள்ளே சென்று சோஃபாவில் அமர்ந்தான். சுமதி அமைதியாக வந்து சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றாள். உட்காரு சுமா. இருக்கட்டும் சொல்லுங்க என்று முந்தானையின் முனையை தனது விரலில் சுத்தி கொண்டிருந்தாள். இந்த செயல் அவள் மனதின் கோபத்தை கொஞ்சம் தடுக்கக்கூடியதாக இருந்தது. அதை கவனித்த வைகுந்த், தோ பாரு சுமதி, அந்த மாதவி ரொம்ப நல்ல பொண்ணு, அது உனக்கே தெரியும். கேரளால இருந்து வந்திருக்கா, அவளுக்கு இங்க யாரையும் தெரியாது. என் ஃப்ரெண்டு சொன்னா அவளை நம்ம வீட்டு மாடி போர்ஷன்ல குடி வைக்கலாம், எனக்கும் பேச்சு துணைக்கு இருக்கும்னு நீ தானே சொன்ன. நான் மாடியில வாடகைக்கு குடி வைக்கலான்னு சொன்னேன், ஆனா உங்க மனசுல இல்ல என்றாள் சுமதி தலையை குனிந்து கொண்டு. ஓ, நல்லாதான் பேச கத்துக்கிட்ட இந்த 3 வருஷத்துல. இல்லைங்க, எனக்கு அந்த அளவுக்கு திறமை இல்ல என்றாள் சுமதி. அவள் குரலில் நடுக்கம் தெரிந்தது. சரி, என்ன வளவளன்னு பேச்சு? இதோ பாரு சுமதி, அந்த பொண்ணுக்கு சொந்த பந்தன்னு யாரும் இல்ல. அவ உன்னை ஏற்கனவே அக்கா கண்ணுதான் கூப்பிடுறா. அவளால பெருசா ஒன்னும் உனக்கு பிரச்சனை வராது. நீ பாட்டுக்கு இங்க இரு, அவ மாடியில இருப்பா. நான் உங்க 2 பேருக்கும் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடறேன். மத்தபடி உனக்கும் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் பாத்துப்பேன். அப்ப என் வாழ்க்கைய அவ கூட பங்கு போட்டுக்க சொல்றீங்களா? இதோ பாரு, இந்த சினிமா டைலாக்லாம் பேசாத, எனக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது. அந்த பொண்ணை பார்த்தேன், புடிச்சிடுச்சு, அவ்வளவுதான். பழகணும், அது நெருக்கமாகிடுச்சு. இதுக்கு யாரு காரணம்? நீதானே. ஒரு வயசு பொண்ணை கூட்டிட்டு வந்து இப்படி நம்ம கூட மாடியில குடி வச்சா என்ன பண்றது? மாடிக்கு போக வர அவளை பார்க்க வேண்டியதா போயிடுச்சு. மைண்ட் ஸ்லிப் ஆயிடுச்சு. இது ஒன்னும் ஏன் மிஸ்டேக் இல்ல. நானும் சராசரி ஆம்பளை தான், என் மனசுலயும் சபலம் இருக்காதா சொல்லு?
சரிங்க, இதுக்கு முன்னாடி பேச்சுலர்ஸ் இருந்தாங்க, எல்லாம் நல்லா படிச்சவங்க, உங்க வயசு உள்ளவங்க தான். நான் உங்களை பார்த்து இப்படி மைண்ட் டைவர்ட் ஆகியிருந்தா நீங்க ஒத்துக்குவீங்களா என்றாள் அமைதியாக. சுமதி என்று வெகுண்டு எழுந்தான் வைகுந்த். இல்லைங்க, என் மனசுல பட்டதுன்னு பட்டுன்னு கேட்டுவிட்டேன், மத்தபடி உங்களை எதிர்த்து பேசலீங்க. உனக்கு திமிரு அதிகமாகிடுச்சு, விட்டா என்னைய அடக்கி வச்சிருவ. இதோ பாரு, உன்னை கொன்னு போட்டாலும் கேட்க ஆள் இல்ல. உனக்கு இஷ்டம் இருந்தா இங்க இரு, இல்லனா நடைய கட்டு. இது என் வீடு, நான் சம்பாதிக்கிறேன், நான் போடுற சாப்பாடை தான் நீ சாப்பிடுற. இங்க எல்லாம் என் இஷ்டம்தான். நான் அந்த பொண்ணு கூட தான் இருப்பேன். நீ பாட்டுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரு ஓரமா கெட, அதுதான் உன் தலைவிதி என்ற தன் கணவனை பார்த்து, அப்ப நாம் இந்த 3 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? உங்க அன்பு பாசம், நீங்க பேசின பேச்சு, இதுக்கெல்லாம் என்னங்க அர்த்தம்? நான் தான் சொன்னேன் இல்ல, உன்னை போல சினிமா டைலாக்லாம் பேச எனக்கு தெரியாது. நான் சொன்னா சொன்னதுதான், அதுதான் முடிவு. நீ எத்தனை வாட்டி கேட்டாலும் அதுதான் சொல்லுவேன் என்று உள்ளே சென்று லைட்டை ஆஃப் செய்து கட்டிலில் படுத்தான் வைகுந்த். அதிர்ந்து அமைதியாக கட்டிலில் அமர்ந்த சுமதி இவ்வளவு அதிர்ச்சியான விஷயத்தை இந்த காதுகள் கேட்டாலும் கண்களில் நீர் வராததை நினைத்து அதிசயமானாள். காலையில் அலார சத்தம் கேட்டு கண்களை திறந்த வைகுந்த் வீட்டில் சுமதியும் குழந்தையும் இல்லாததை பார்த்து பெரிதாக வருத்தப்படவில்லை. அமைதியாகவே ஹாலுக்கு வந்தான். அங்கே அவன் எதிர்பார்த்தது போல் டீப்பாயில் லெட்டர் இருந்தது. அதன் மேல் இருந்த பேப்பர் வெயிட் எடுத்து விட்டு படித்த வைகுந்திற்கு எந்த அதிர்ச்சியும் இல்லை. ஆமா, பெரிய இவ டைலாக்லாம் எழுதி வச்சிருக்கா, வாழ்க்கைய அவளுக்கு விட்டு கொடுக்கறாளாம், தன்மானத்தோட பொழைக்க போறாளாம். படிக்காத கழுத எங்க சுத்தினாலும் இன்னும் 2 நாள்ல என் காலில தான் வந்து விழணும் என்று கடகடவென மாடிக்கு சென்றான். கையில் குழந்தையுடன் எங்கு செல்வது என்று தெரியாமல் நடந்த சுமதி துணிகள் தைத்து தர ஆட்கள் தேவை என்ற போர்டை பார்த்து உள்ளே சென்றாள். அவளை ஏற இறங்க பார்த்த அந்த டெய்லர் கடை முதலாளி லலிதா அவளை நிலைமையை கேட்டு கண்கள் கலங்கினாள். தோ பாரு சுமதி, நான் ஒண்டி கட்டதான் 5-6 தையல் மிஷினை வச்சுக்கிட்டு தொழில் பண்ணிட்டு வரேன். இங்க எல்லாரும் பொம்பளைங்க தான் வேலை பாக்குறாங்க. எனக்கும் பெருசா சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்ல. எங்க அக்கா உன்ன போலதான் கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல வாழா வெட்டியா வந்து எங்க வீட்டுல நின்னுட்டா. ஆனா அவ கோழை ஊர் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் பயந்துகிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா. தப்பு அவ பேர்ல இல்லைனாலும் அவ இந்த சமுதாயத்துல வாழ பயந்தா. இதெல்லாம் பார்த்து நான் கல்யாணத்தையே வெறுத்துட்டேன். நான் கத்துக்கிட்ட இந்த தொழிலை சும்மாவே ஆதரவற்ற பெண்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். இந்த ஏரியால எல்லாரும் என்கிட்ட தான் துணியை தைப்பாங்க. சொன்னா சொன்ன நேரத்துக்கு தச்சு கொடுக்கறதாலையும் நல்லா டிசைனா தச்சு கொடுக்கறதாலையும் என் தொழில் நல்லபடியாவே போயிட்டு இருக்கு. இப்போ உன்னை பார்த்தா எனக்கு ஒரு மக இருந்திருந்தா உன் வயசுலதான் இருப்பான்னு தோணுது. அதனால இன்னிலிருந்து நீ என் கூடவே இரு, நீயே கடையை பாத்துக்க. நான் உனக்கு இன்னும் எல்லாம் சொல்லித்தரேன். சாயங்காலத்துல பக்கத்துல ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி தராங்க, அங்க சேர்த்து விடுறேன், போய் கத்துக்க.
கரஸ்ல டிகிரி முடி. எந்த சமுதாயத்துல உன்னை தனியா வாழ முடியாது. நீ என் கால்ல தான் வந்து விழணும்னு உன் புருஷன் சொன்னானோ அவன் எதிர்க்க நீ வாழ்ந்து கட்டணும் என்று அவள் கைகளை பிடித்தாள் லலிதா. அன்றிலிருந்து ஆர்வமாக தனது முழு உழைப்பையும் பயன்படுத்தி முன்னேறினாள் சுமதி. லலிதாவின் முழு வாரிசாகவே ஆகினாள். இன்று அந்த சிறிய டெய்லரிங் கடை பெரிய ஸ்தாபனமாக முன்னேறியது. பல கிளைகள் நிறுவனங்களும் உண்டாகியது. லலிதா இறப்பிற்கு பிறகு அவளது பெயரிலேயே கம்பெனிகளை ஆரம்பித்தாள் சுமதி. பிரபு அமெரிக்கா சென்று டெக்ஸ்டைல்ஸ் டிசைனிங் முடித்து வந்து தனது தாய்க்கு உதவியாக இருந்தான். மேலும் அவர்கள் முன்னேறி கொண்டிருந்தனர். பிரபு டக்கென காரை சிக்னலில் நிறுத்த கார் குலுங்கியது. சுமதி பழைய நினைவுகளில் இருந்து வெளியே வந்தாள். அருகில் இருந்த கயலை பார்த்தாள். அவள் முகத்தில் வேதனை தெரிந்தது. அவள் கைகளை பிடித்து கொண்டாள். கயல், கவலைப்படாத, எல்லாம் சரியாகிடும் என்று தட்டி கொடுத்தாள். கார் மீண்டும் புறப்பட்டது. கயலின் மனதில் ஒரு வாரம் முன்பு நடந்த நிகழ்வு அசை போட ஆரம்பித்தன. லலிதாவின் பெயரில் பல பள்ளிகள், அனாதை இல்லங்கள் அமைத்து அதையும் நிறுவி வந்தனர் சுமதியும் பிரபுவும். அந்த பள்ளியில் தான் கயலை முதன் முதலாக சந்தித்தான் பிரபு. அங்கு டீச்சர் பணிக்கு இன்டர்வியூக்கு வந்த கயலின் விவரங்களை அறிந்த பிரபு தன்னை அவளிடம் அறிமுகம் செய்து கொண்டதும் கயலின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. என்னம்மா கயல், நான் உன் அண்ணன், என் பேரு தெரியும்ண்ணா, பிரபு. அம்மா உங்களை பத்தியும் பெரியம்மா பத்தியும் எப்ப பாரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப அம்மா. கயல், என்ன சொல்ற? அவங்களுக்கு என்ன ஆச்சு? அப்பா எங்க? பெரியம்மாவும் நீங்களும் வெளியில போனதும் அப்பா அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். ஒரு வருஷத்துல நான் பிறந்தேன். எனக்கு 5 வயசு ஆற வரைக்கும் அவங்க நல்லாதான் இருந்தாங்க. அப்புறம் போக போக அவங்களுக்குள்ள பல பிரச்சனைங்க ஆரம்பமாயிடுச்சு. அம்மாவை போட்டு அப்பா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு நிறைய கெட்ட பழக்கம் வந்துடுச்சு. இதெல்லாம் அம்மா கேட்டா அவங்கள புடிச்சு வெளியில தள்ளிடுவாரு. அம்மா நான் பொம்பளை பொண்ணுன்றதுக்காகவும் என்னை எங்க கூட்டிட்டு போறது, தனியா எங்க இருக்கிறதுன்னு யோசிச்சியே அடியும் உதையும் வாங்கிக்கிட்டு அங்கே இருந்தாங்க. அப்பெல்லாம் என்கிட்ட பெரியம்மாவை பத்தி சொல்லி அழுவாங்க. நான் அந்த அக்காக்கு பண்ண துரோகத்தாலதான் இப்படி சித்திரவதை அனுபவிக்கிறேன்னு. அப்பெல்லாம் அப்பா நீயும் அவளை போல எங்கேயாவது போக வேண்டியதுதானேன்னு அம்மாவை அடிப்பாரு. நானும் டிகிரி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சேன். அப்பதான் அப்பாக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கு ரொம்ப செலவாகும்னு சொன்னதால எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஏன்னா அப்பா ஏற்கனவே வீட்டை வச்சு நிறைய கடனை வாங்கிட்டாரு. அது வட்டி மேல வட்டி ஏறி வீட்டை கடன் கொடுத்தவரே எடுத்துக்கிட்டாரு. எனக்கும் படிப்பு அப்ப முடியல.
வெளியில யாரையும் எங்களுக்கு தெரியாததால எங்கேயும் கடனை வாங்க கூட முடியல. அப்பா இறந்துட்டாரு. உங்ககிட்ட விஷயத்த சொல்லலான்னா அம்மாக்கு பெரியம்மாவை பார்க்கவே பயமா இருந்தது. அவங்க அப்பா மேலயும் எங்க மேலயும் கோவமா இருப்பாங்கன்னு வர தயங்கிட்டாங்க. அப்பா கூட கடைசியா, சுமதி என்னை மன்னிச்சுடு, உன்னை நான் தவிக்க விட்டுட்டேன், ஆனா இப்ப நீ வளர்ந்து நிக்கிற, என்னால உன்கிட்ட கூட நெருங்க முடியாது, என்னை மன்னிச்சிடுன்னு அவரே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அம்மா கிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அவர் போனதும் நாங்க தனியா நின்னுட்டோம். வீட்லயே பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்தேன். அம்மா வீட்லயே பலகாரம் எல்லாம் செஞ்சு அதை கடைங்களுக்கு போட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. எப்படியோ நான் படிப்பை முடிச்சேன். அதுதான் இங்க வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான், வந்தேன். ஆமா கயல், அம்மா இப்ப எப்படி இருக்காங்க? அண்ணா, அம்மாக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்காம், அதுக்கு ஆபரேஷன் பண்ணணுமா, அதுக்கு நிறைய செலவாகும்னு சொல்றாங்க. அம்மா எனக்காக நீ கவலைப்படாத, கடைசியா நான் அக்காவை பார்க்கணும், அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுன்னு கெஞ்சுறாங்க. போன வாரம் ரொம்ப முடியாம போயிடுச்சு. அவங்க அடிக்கடி நினைவு இழந்துடுறாங்க. முழிப்பு வரும்போதெல்லாம் பெரியம்மாவை தான் கேக்குறாங்க. என் நிலைமைய பார்த்துட்டு என்கிட்ட டியூஷன் படிக்கிற பையனோட அப்பா தான் ஹெல்ப் பண்றாரு. அவங்க கிட்ட இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க தான் உதவி கேட்க முடியும். ஆனா ஆப்ரேஷனுக்கு எப்படி கேக்குறது, அதுதான் ஒன்னும் புரியாம தயங்கிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அம்மா எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம், அக்காவை மட்டும் கூட்டிட்டு வான்னு சொல்றாங்க. அண்ணா, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? நீ என்ன கேட்க போறன்னு எனக்கு தெரியும். அண்ணா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஆபரேஷனுக்கு பணம் கேட்கல. கடைசியா அம்மாவை பார்க்க பெரியம்மா வருவாங்களா, அவங்க அம்மா மேல கோவமா இருப்பாங்கன்னு தான் நான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அம்மா கிட்ட சொல்றேன், நீ நாளைக்கு வீட்டுக்கு வா, நம்ம போலாம் என்றான் பிரபு. கார் நின்றது. கடகடவென மூவரும் உள்ளே சென்றனர். கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்ற கயல் தனது தாய் கண்களை மூடிக்கொண்டிருப்பதை பார்த்தாள். வாங்க பெரியம்மா, உள்ள வாங்க என்று சுமதியை அழைத்து கொண்டு தனது தாயின் அருகில் நிறுத்தினாள். அம்மா, அம்மா, இங்க பாருங்க, பெரியம்மா வந்திருக்காங்க என்றாள் அவள் காதருகில். சுமதி அவளை வெறிக்க பார்த்து கொண்டு நின்றாள். ஒரு காலத்துல எப்படி இருந்த பொண்ணு, சின்ன வயசுல டிவில பழைய படம் பார்க்கும்போது பத்மினி சரோஜா தேவி எல்லாம் நிஜமாவே நேர்ல இவ்வளவு அழகா இருப்பாங்களா, இல்ல படத்துலதான் அப்படி இருப்பாங்களான்னு சித்தப்பா கிட்ட கேட்டிருக்கேன். அப்பெல்லாம் சித்தப்பா சிரிச்சுக்கிட்டே, இல்லடா குட்டி, அவங்க நேர்லயே அழகா இருப்பாங்க, அழகா இருந்ததாலதான் நடிக்க வந்தாங்கன்னு சொல்லுவாரு. நான் அப்போ நம்ப மாட்டேன். ஆனா இவளை நான் பார்த்த போதுதான் அதை நம்பினேன். ஆனா அப்படிப்பட்ட பொண்ணு இன்னைக்கு அடையாளமே தெரியாம உரு குலைஞ்சு கிடக்குறாளே. அவள் மீது பரிதாபம் ஏற்பட்டது சுமதிக்கு. அவள் செய்த துரோகம் கூட அவளுக்கு மறந்து விட்டது.
மாதவி கண்களை மெல்ல திறந்தாள். அக்கா, அக்கா வந்துட்டீங்களா? நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க என்று தடுமாறி கொண்டு எழுந்தவளை, ஆ மாதவி படுத்துக்கோ, எதுக்கு இப்படி ஸ்ட்ரெயின் பண்ற? இதோ பாரு, நீ எனக்கு எந்த துரோகம் பண்ணல, நல்லதுதான் பண்ணிருக்க. அதனாலதான் எனக்குள்ள இருந்த திறமைய நான் வளர்த்துக்க முடிஞ்சது. இதோ பாரு மாதவி, எனக்கு உன் மேல கோவத்தை விட ஆதங்கம் தான் அதிகமா இருந்தது. அக்கா. ஆமா மாதவி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்த ஆளு உன்னை பார்த்ததும் மனசு மாறி என்ன துரத்தி விட்டுட்டாரு. அந்த மனுஷனை நம்பி நீ உன் வாழ்க்கை கெடுத்துக்கிட்ட. அந்த நிலைமை உனக்கும் வராதுன்றதுக்கு என்ன நிச்சயம் சொல்லு? நீ அப்ப நல்லா சமைப்பதானே, உங்க பாட்டி சொல்லி கொடுத்தாங்கன்னு ஏதேதோ பலகாரம் எல்லாம் செய்வதானே? அப்படிப்பட்ட நல்ல கலைய உன் கையில இருந்ததுக்கு நீ தனியா நின்னு எவ்வளவோ சாதிச்சிருக்கலாம். உன் அழகுக்கும் திறமைக்கும் எத்தனையோ நல்ல வரனுங்க உன்னை தேடி வந்திருக்கும். ஆனா நீ இந்த மனுஷனோட வழியில விழுந்து உன் வாழ்க்கையை இப்படி ஆக்கிக்கிட்ட. ஆமாக்கா, நான் தப்பு பண்ணிட்டேன். அந்த மனுஷன் அடிக்கும் உதைக்கும் பயந்து என் திறமைய நானே முடக்கிக்கிட்டேன். அக்கா என்னை விடுங்க, நான் இனி பொழைக்க மாட்டேன். ஆனா என் பொண்ணு பாவம், ஒரு பாவம் அறியாதவ, அவளுக்கு நீங்க தான் ஆறுதலா இருக்கணும் என்றாள் சுமதியின் கைகளை பிடித்து கொண்டு. கவலைப்படாத மாதவி, உனக்கு ஆபரேஷன் செய்ய எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சு. நீ நல்லா எழுந்து வருவ. நமக்கு சொந்தமான ஓட்டல் இருக்கு, அதை நீ பாத்துக்க என்றாள் சுமதி. ஆமா சித்தி, புது புது கேரளா டிஷ் செஞ்சு அசத்துங்க என்றான் பிரபு. மாதவியின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. அக்கா, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. பிரபு, நீயும் என்ன மன்னிச்சிடுப்பா என்றாள் மாதவி மெலிதாக. சித்தி, அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்களும் என் அம்மா தான். கையில பார்த்ததுமே அவ மேல எனக்கு பாசம் வந்துடுச்சு. என் தங்கச்சிய நான் இனிமேலும் பத்திரமா பாத்துப்பேன் என்றான் பிரபு. ஆமா மாதவி, நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம். அக்கா, உங்க மனசு ரொம்ப பெருசு. மாதவி, நான் குழந்தையோட ஆதரவு இல்லாம நின்னப்ப எனக்கு ஒரு தெய்வம் தான் வழிகாட்டுச்சு. அந்த தாய் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரம் எங்க இருந்திருப்பேன்னு தெரியாது. அந்த கலங்கரை விளக்கம் தான் திசை தெரியாம நான் தத்தளிச்சப்ப எனக்கு வழி காட்டினாங்க. அந்த வழியில நான் உன்னையும் கூட்டிட்டு போறேன், அவ்வளவுதான். இதுக்கு பெரிய மனசுலாம் எதுவும் இல்ல. நாம போகும்போது எதுவும் எடுத்துட்டு போக போறதில்ல. இருக்கிற வரைக்கும் மத்தவங்களுக்கு பிரயோஜனமா வாழ்ந்துட்டு அந்த நிறைவோட போலாம். அப்பதான் நம்ம வாழ்ந்த அடையாளங்கள் இங்க நிறைஞ்சி இருக்கும் என்றாள் சுமதி. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் கலங்கரை விளக்கம் கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.